இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம கோவக்காய் வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கோவக்காய் வறுவலுக்கு அரை கிலோ கோவக்காய் எடுத்து நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு ஒரு வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எடுத்திருக்கேன், கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கேன். இப்போ கடாயில் 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு கால் டீஸ்பூன், உளுந்து கால் டீஸ்பூன் போட்டுக்கிறேன், சீரகமும் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் முதல்ல வெங்காயத்தை போட்டுக்கலாம், கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதும் இஞ்சி பூண்டு விழுது போட்டு வதக்கலாம். இப்போ வதங்கிடுச்சு, தக்காளியும் போட்டு வதக்கலாம். கோவக்காய் வறுவலுக்கு 2 டீஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்திருக்கேன், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ கோவக்காயை அதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மூடி போட்டு சிறு தீயில ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ஓரளவு பாதி வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இந்த மிளகாத்தூளையும் மஞ்சள் தூளையும் போட்டுக்கலாம். உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு 3/4 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு சிறு தீயிலேயே வேக வைக்கலாம். இப்போ காய் ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. கொத்தமல்லி போட்டுக்கலாம். சிறு தீயிலேயே வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுக்கலாம். கோவக்காய் வறுவல் தயாராகிடுச்சு. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.